லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். தமிழ்நாடு முழுக்க அரசு அலுவலகங்களில் தாண்டவமாடுது லஞ்சம். இந்த லஞ்சம் வந்து எய்ட்ஸ் கேன்சர் மாதிரி வியாதி, யாராலையும் ஒழிக்க முடியாது. யாராலையும் எம்ஜிஆர் சொன்ன மாதிரி திருடனா பார்த்து திருட்ட ஒழிக்காவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொன்ன மாதிரி லஞ்சம்ன்ற வியாதி ரமணா படத்தில் தெளிவாக காமிச்சிட்டாங்க. அந்த கான்செப்டில் ஒரு கூட்டம் உருவானா தான் இந்த லஞ்சத்தை ஒழிக்க முடியும். அதில் ஒன்றும் சந்தேகமும் கிடையாது. லஞ்சம் நான்கு துறையில் தான் தாண்டவம் அதிகமாக ஆடுது. ஒன்று பத்திரப்பதிவுத்துறை, ரெண்டாவது ஆர்டிஓ வண்டிங்கெல்லாம் வண்டிங்க புக் பண்ணுறாங்களே அங்கே, மூணாவது ரெவன்யூ, நாலாவது உள்ளாட்சி. மற்ற துறைகள்லாம் அப்படியே அப்படியே பார்த்துக்க வேண்டியதான், யார் யார் எங்கெங்கே போகிறாங்களாங்க. இப்போ ஜனங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, நமக்கு வேலை நடக்கணும்.
அண்ணே ஹலோ.
ஹலோ.
ஆ ஹலோ சார்.
இல்லை காசு கொடுக்காம உள்ளே போடாத.
சார் அவர் வாரேன்னு இருக்கார் சார். இப்போ அவர் இந்த இது வாங்கிட்டு வாரேன்னு இருக்கார்.
சரி
அஃபிடவிட்டும் இதுவும் வாங்கிட்டு வரேன்னு இருக்கார். ஏதாவது குறைச்சி தராரு, முடிச்சு விடுங்க.
சரி, அது அப்ப எனக்கு என்னல எவ்வளோ உனக்காக தான் அது நீ கொண்டு வர போய் தான் நான் குறைச்சி சொன்னேன்.
நீங்கள் ஏதாவது பார்த்து செய்யுங்க, நான் ஏதாவது வாங்கி தரேன்.
சொல்லு புரியுதா?
ஒரு பதினஞ்சு ரூபா வாங்கி தரேன் சார்.
ஏல ரவுண்டா இருபது போடு சொல்லு, உனக்காக தான் இது. அது அண்ணன் சொன்னார்ல, அவரு அவரும் சத்த சொ சொல்லிட்டேன், என்ன மேலே கீழே கொடுக்க அவரு தெரியுது, சரி பார்த்து செஞ்சு கொடுங்க ஏதாட்டும் வாங்கிக்காங்க அப்படின்னாப்புல. அஞ்சு ரூபா வேணா குறைச்சிக்கோ, அதை செய், அஃபிடவிட் வாங்கிட்டு வா, நான் சொல்ற மாதிரி எழுது சரியா?
ம் ம். அஃபிடவிட் ஆமாம், வாங்கிட்டு வாங்கிட்டு வராரு சார். வாங்கிட்டு வந்துட்டுருக்காரு.
பேப்பர் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கிட்டு காசை கொடுத்ததுக்கப்புறம் உள்ளே போடு. உனக்கும் எனக்கும் வேற, அடுத்தவனுக்கு வேற. என்ன இப்போ முப்பது நாற்பது லட்ச ரூபாய்க்கு ஏல முப்பது நாற்பது லட்ச ரூபாய்க்கு வாங்குவான்.
நானும் அவர்கிட்ட அதான் சொல்லிகிட்ருக்கேன்.
இது லேட் ஃபீஸ் மட்டும் நாலு லட்ச ரூபா கட்டுவான். நம்ம கொடுக்கப்ப நான் மாதம் மாதம் எப்படில கொடுப்பேன்? இவனை மாதிரி பத்து பேர் வந்தா.
ம்.
இப்போ நீ சரி நாய் எங்கே நீ எங்கே தேவையில்லாம விட்டுட்ட, அது ரைட்டு ஓகேங்களாம்.
நான் அவர்கிட்ட தான் சொ அவர்கிட்ட தான்
ஆ அடுத்த நீ இப்போ நான் எனக்கு உன்கிட்ட வேணும்னா இப்போ உன்கிட்ட நான் வண்டியை தளம்பேன், எதுவும் தளம்பேன், அவன்கிட்ட போய் கேட்க முடியுமோ?
அவர்கிட்ட சொல்லிட்டேன்.
அது என்ன மயிறு?
ம் ம்.
இல்லைன்னா ஒன்றும் வேண்டாம், நார்மல் செல்லானை கொடுக்கட்டும், ஆர்டிஓட்ட ஆர்டர் வாங்கிட்டு வரட்டும், நாலு டயரை மாற்றிட்டு வரட்டும், கம்பெனியில் போய் திருப்பி சர்வீஸ் பண்ணிட்டு ஃபிட்னஸ் வாங்கிட்டு வரட்டும், எல்லாமே எனக்கு வேலை தெரியும். சொல்லுது புரியுதா?
அந்த அளவுக்குலாம் போக வேண்டாம். நான் ஏதாவது சொல்லி வாங்கி தரேன். ஒரு பதினஞ்சு ரூபா எப்படியாவது வாங்கி தரேன் சார்.
ஆமாம் சரி, நான் அதெல்லாம் கிடையாது, உனக்காக தான் அஞ்சு ரூபா குறைச்சிருக்கேன் சொன்னதுல இருந்து.
போட்டு விடுங்க. எனக்காண்டி பார்த்து போட்டு விடுங்க.
உனக்காண்டி கிடையாது, உனக்காக தான் நான் நீ உன் கையில வர போய் தான் நான் இதையும் செய்யறேன், இல்லைன்னா செய்ய மாட்டேன்.
சரி சார், பார்த்து பண்ணி விடுங்க, நான் உங்களுக்கு வாங்கி தரேன்.
ஆ நீ அப்பிட விட்டு எல்லாம் வாங்கிட்டு கையில கொடு, அப்பதான் போடணும்.
அஃபிடவிட் அவன் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு.
வாங்கிட்டு வா, நான் சொன்னதை கொடு.
ஆ
ஆமா, இல்லைன்னா பண்ண முடியாதுன்னு சொல்லு, யார் சொன்னாலும் சரி, அவருக்கே தெரியும்.
ம்
சொல்லு பிரியா எஸ்ஐகே பண்ணுங்க. அதான் சொன்னோம்ல, அது இத்தனை பேர் வந்தா எப்படி பண்ணுவோன்னு தெரியாம இருக்கும். நான் இருக்க போய் பண்ணுவியே. இதே திருநெல்வேலி பிரபாகரன்ட்டுனா எவ்வளோ கேட்பான் தெரியுமா?
ம்
ஐம்பது ரூபாய் கீழே ப பண்ணவே மாட்டான் அவன். அவன் இந்த மாதிரி பேச மாட்டான், வச்சிருங்க வச்சிருங்கன்ட்டு முச்சுக்கிட்டான் போயிட்டே இருப்பான்.
ம்
தெரியுமா உனக்கு?
நான் அதான் அவர்கிட்டயே அவர்கிட்டயே சொல்லிட்டேன்.
தெரியுமில்ல?
டேரக்ட் உங்கள் மே அவ அவர்கிட்டயே சொன்னேன், இருபத்தஞ்சு ரூபா சார் கேட்காங்க அப்படின்ட்டு.
ஆ ஆமாம்
இது பண்ண கொடுக்கணும், எல்லாரும் கொடுக்கக்கூடியது தான் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம். அது குறைச்சிதான் நீ.
அவர் கொஞ்சம் குறைக்க சொல்லு குறைக்க சொல்லிட்டு வந்தார்.
அது இன்னும் நாற்பது லட்சத்துக்கு வண்டி எடுப்பான், இது கொடுக்க மாட்டானம்மா. சரி, அதை ரெடி.
சரிங்க சார், அது பொறுப்பு நான் வாங்கி தரேன். ஒரு பதினஞ்சு ரூபா கண்டிப்பாக வாங்கி தந்துடுவேன்.
ஆ ஏ நாயே, அது கிடையாது, அடிப்பட போகிற நாயை இருபது ரூபாய் கீழே தர.
நீங்கள் ஏதாவது கொஞ்சம் குறைச்சி சொல்லுங்கள். ஏதாவது ரெடி பண்ணி தரேன், நானே அவர்கிட்ட சொல்லி வாங்கி தரேன்.
அது வந்தால் தான் உள்ளே போடணும். இந்தா சரி வை.
ம்.
ஹலோ, என்னல ஆச்சு?
ஹலோ. ஆ
என்னாச்சு?
என்ன
ஹலோ, என்னல ஆச்சு?
சார்?
அது அந்த வண்டி, அவன் அவன் வண்டி.
எது? அவன் அது பன்னெண்டாம் கிடக்கட்டும் அப்படின்ட்டு போயிட்டான்.
ஆ, இன்னும் எப்படி இங்க வந்து ஜெராக்ஸ் எடுத்துட்டு போவானா?
ஆ பேப்பர் என்கிட்ட கேட்டான், நான் கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ
ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிட்டான், நான் இல்லை அப்படின்னு.
ஆ
அந்தால ஃபோட்டோ எடுத்தான், அந்தால போயிட்டான்.
ஆ என்ன போய் என்ன செய்ய போறானா?
அது தெரியல.
ஆ, ஆர்டிஓ ஆர்டர் வாங்கிட்டு வரட்டும், சரிதானே?
ஆ
ஆர்டிஓ ஆர்டர் வாங்கிட்டு வண்டியை கொண்டு வர சொல்லு.
தெரியல சார். நான் அதான் நான் இல்லை. அப்புறம் நான் சொன்னேன், ஏன்னா நீங்கள் நான் சொன்னேன் நீங்கள் கேட்கல, இனி உங்கள் பாடு, நீங்கள் நீங்களே டேரெக்டாக நீங்களே பேசி நீங்களே முடிச்சுடுன்ட்டேன்.
ஆ ஆ ஆ என்ன பெரிய இவன் நினைப்புல அலையுதானா? இல்ல, எது என்ன பழக்கங்கிறேன். என்னடா?
நான் சொல்லிட்டேன் சார் அவர்கிட்ட,
ம்
இங்கே உள்ள நிலவரத்தெல்லாம் சொல்லியாச்சு.
இல்ல, ஓ உன் முன்னாடி வச்சு பேசியாச்சு. அப்புறம் எஸ்ஐகே போகணும், சரிண்ணா ஏதாட்டும் பார்த்துட்டு செஞ்சு கொடுங்கண்ணா, செ- செஞ்சு கொடுங்க சார், எஸ்ஐகே பண்ணுன்னு சொன்னாப்புல. ஆமா, அதுக்கே முடியாம இது பண்ணிட்டு இருந்தோம்னா அப்ப நாற்பது லட்சம் வண்டி வாங்குறான், என்ன பெரிய இதா பண்றான்?
அவர் பதினஞ்சு ரூபா தாரேன்னாரு.
ஆ ஆ, அதை வாங்கிட்டு நாளைக்கு வண்டியை கொண்டு வர சொல்லு, சரியா? போட்டு தரேன்.
நான் அவர் அவர்கிட்ட சொல்லிடுறேன் சார், அது நீங்களே பார்த்துடுங்க. நான் நான் கொண்டு வந்தேன், அவர் நம்ம சொல்றது கேட்கல.
ஆ, நீ தானே கொண்டு வந்த.
அதுக்கப்புறம் அவர் பாடு, அவர் என்ன பண்ணிட்டு போறாரு.
ஆ ஆ அது அஃபிடவிட் எல்லாம் வச்சிருக்கல, வச்சுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணு பண்ணு.
ஆமாம், அஃபிடபிட்லாம் வச்சாச்சு, நேற்று அன்னைக்கே வச்சாச்சு.
சரி, அப்ப காலைல கொண்டு வா, அதை வாங்கிரு, கொண்டு வா, நான் போட்டு தரேன், சரிதானே?
ஆ ம் சரி சார், நான் சொல்லுங்க அவர்கிட்ட.
ஆ அவன் அது இதுன்னு பண்ணதா இருந்தா பின்ன எனக்கும் தெரியும்.
ம்
என்ன மிஞ்சி போனா ஒரு கேஸ் தானே ஆகும். சொல்லு, புரியுதா? ஏல இல்ல இல்ல ஏல, நீ வேற நம்ம வேற.
அதுக்கெல்லாம் ஏன் சார் போகணும், நீங்கள் சும்மா இருங்க.
வேற எவனா இருந்தா என்ன உயிரா போக போகுது? இன்னும் பெரிய மயிறு ஐம்பது லட்சத்துக்கு வண்டி வாங்குறானுவலாம். இல்ல நமக்கு மாசம் எவ்வளவு கொடுக்கணும்னு தெரியாது உனக்கு?
சரி சார், நான் அவர்கிட்ட சொல்லி பார்க்கேன்.
ஆமா, வாங்கிட்டு நாளைக்கு காலைல கொண்டு வந்தேன்னா போட்டு தரேன்.
ம் சரி சார்.
சரியா? ம் சரி, ரைட், ஓகே.
ஆ ஆ.
முடிந்தால் கொடுத்துட்டு வேலையை முடிச்சுட்டு போவோம், இல்லைன்னா இறகெடுத்து போவோம் அப்படின்ற முடிவுக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டாங்க. ஊழலற்ற ஆட்சி நடத்துவோன்னு முதல்வர் சொல்கிறார். அவருடைய கோணத்தில் ஊழலற்ற ஆட்சி மாதிரி தான் சீனை கிரியேட் பண்ணிகிட்ருக்காங்க அதிகாரிகள். அதிகாரி வர்க்கம் நம்பர் டூ அதிகாரிங்க வர்க்கம் அவர்கிட்ட சீனை தான் கிரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. ஏன்னா ஜெயலலிதா பீரியடில் சசிகலா, ஜெயலலிதா பீரியடில் சசிகலா, அதுக்கு பிறகு வந்த எடப்பாடி ஆட்சியில் வேலுமணி, அதற்கு பிறகு வந்த ஆட்சியில் நேரு மினிஸ்டர். உள்ளாட்சியினுடைய நிலை அதுதான். அதுதான் அவங்களுடைய உதாரணம். ஏன்னா சிஎம்க்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக சசிகலா நம்பர் டூவாக இருந்துக்கிட்டு ஆறு நாள் மன்னார்குடி குரூப்புங்க இருந்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே பாணியில் எடப்பாடி வந்தார், வேலுமணி. ஆமாம், எல்லாம் அடி அடித்து தூக்குன்னு தூக்குனார். வேலுமணி செய்யறதெல்லாம் வேடிக்கை பார்த்து இருந்தார் எடப்பாடி. அது சம்மந்தமாக நிறைய கேஸுங்க போடுறாங்க, விஜிலன்ஸ் கேஸ் போடுறாங்க, வழக்கு பதிவு பண்ணுறாங்க. ஒன்றுத்தில் கூட அவர் அரெஸ்ட் பண்ண பண்ணன்னு கிடையாது. நீதிமன்றத்தில் கேஸ் போடுறாங்க, அரசு அதிகாரி தான் தண்டிக்கிறாங்க, வேலுமணியை விடுவிச்சிடுறாங்க. நிறைய கேஸுங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. வேலுமணி அது இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. எந்த கேஸ்லேயும் லஞ்ச ஊழல் எல்லாம் எஃப்ஐஆர் போட போகிறது கிடையாது, எவனையும் உள்ள தலை போகிறது கிடையாது. அவங்கள ஒரு விங்கு வச்சு நடவடிக்கை எடுக்கிற நடவடிக்கை எடுக்கிறேன்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே ஃபார்முலாவில் தளபதிக்கு இவர் நம்ம நேரு. அதான் அர்த்தம். அர்த்தம் அது அந்த இதில் என்னன்றது புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நல்ல வேலையாக அரசு அலுவலகங்களோட நிறுத்திக்கிட்டால் பரவாயில்ல. அறிவாலய வட்டாரத்துக்குள்ளே உள்ள நுழைஞ்சி அறிவாலயத்தை கேட்ச் பண்ணணும்னு ஒரு பிளானில் அவர் ரெண்டாம் கட்ட எம்எல்ஏ, ரெண்டாம் கட்ட தலைவருங்க, ரெண்டாம் கட்ட எம்எல்ஏவங்க எல்லாம் அத்துப்படியாக அவர்கிட்ட ஃபிங்கர் டிப்ஸில் இருக்காங்க. ஆமாம், எடப்பாடி கவர்மெண்ட்டில் வந்து டிஎம்கே எம்எல்ஏ கொடி கட்டி பறந்தாங்க. ஆளுங்கட்சி எம்எல்ஏவோட எதிர்கட்சி எம்எல்ஏவும் கொடி கட்டி பறந்தாங்க. திமுக ஆளுங்கட்சியிலேயே திமுக எம்எல்ஏ அவங்களால ஒன்றும் பண்ண முடியல, முடிஞ்சு போச்சு. எல்லாம் அவன் குமுறலில் இருக்கான், பயங்கரமான குமுறலாக இருக்கான். இதெல்லாம் கண்டுக்காத முதல்ல இந்த அறிவாலயத்தினுடைய தலைவர் வந்து அறிவாலயத்தை அன்னைக்கு வந்து கலைஞர் வந்து பிற்காலத்தில் தளபதிக்கு எந்த தொல்லை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் மதுரையாரை பல போராட்டங்கள் மத்தியில் சுத்தமாக வெட்டி விட்டார் அரசியலேருந்து.
பல எதிர்ப்புகள், பல பிரச்சனைகள். அதே மாதிரி சன் குழுமத்தையும் வெட்டி விட்டார். இன்னைக்கு சன் இன்னைக்கு ஆட்சியை பற்றி ரொம்ப அதிகமாக பிரபகண்டா பண்ணுற டிவிங்களையே சன் நியூஸை பாருங்கள். இங்கே அது நடக்குது, இங்கே இது நடக்குது, இங்கே அது நடக்குது, எவ்வளோ பெரிய மார்க்ஸு. விஜய் மாநாட்டையே எப்படி காமிச்சாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்ட்டு. அவங்களும் ஆளுங்கட்சிக்கு எதிர்க்க சின்ன சின்ன விமர்சனங்களை, பப்ளிக்கு குறைபாடுகளை சொல்கிறோன்னு சொல்லி கட்சியை சுட்டி காட்டுறாங்க. அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுப்புற அதிகாரிகளுடைய வேட்டை கோட்டையெல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. ஒரு ஊழல் அதிகாரி விஜயகுமார் நகராட்சித்துறை அலுவலகத்தில் இருக்கான். அவன் தகுதியே இல்லை, இன்னும் அவனுக்கு இதுவே கொடுக்கலன்னு சொல்லி சொல்கிறாங்க, ரெக்கார்டு பூர்வமாக சொல்கிறாங்க. அவன் அந்த பதவியிலே இல்லாதவனை படிக்காத டாக்டர் பேரில் நடவடிக்கை எடுக்கிறோம், படிக்காத ஆசிரியர் பேரில் நடவடிக்கை எடுக்கிறோம், தகுதியே இல்லாதவனை கொண்டு போய் தமிழ்நாட்டில் இருக்கிற நகராட்சி மாநகராட்சியெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம டூ ஆஃபீஸராக additional director of municipal administration போட்டு வச்சுருக்கோம். அடி விளையாடுறாங்க, கோலை குத்து, மக்கள் வரி பணம் சொரன்றாங்க. அது ஏன் நடவடிக்கை எடுக்கல? முப்பது ஒரு ஒரு மாதத்தில் ஒரு பாஞ்சு நாளில் எழுபது ஐஏஎஸ் ஆஃபீஸரை மாற்றுறீங்க, கலெக்டரை மாற்றுறீங்க, டேரக்டரை மாற்றுறீங்க, எல்லாம் மாற்றுறீங்க. ஏன் அவனை மாற்ற மாட்டேங்கிறீங்க? தகுதியே இல்லாத ஒரு படிப்பே இல்லாத ஒருத்தனை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதில் தமிழ்நாட்டு முழுக்க என்ன நடக்குது? இங்கே ஆர்டிஎம்ஏ, செங்கல்பட்டு ஆர்டிஎம்ஏ, இவர் கண்ட்ரோல் ஒரு அஞ்சு மாவட்டங்குது. அவர் என்னடான்னு கேட்டால் அவர் துர்கா ஸ்டாலினுடைய உறவினர், அவர்கிட்ட யாரும் எதுவும் போய் பண்ண முடியாது, பேச முடியாதுன்றாங்க. அவருக்கு ஒவ்வொரு நகராட்சியிலேருந்து ஐம்பதாயிரம் லட்சம்னு மாதம் கப்பம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் திருவேற்காட்டில் கொலை குத்து வீட்டு வரி போடுறதில்ல. இந்த மாதிரி அவர் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து ஊழல் இல்லை, அங்கீகரிக்கப்பட்ட லஞ்சம். அங்கீ ஆனால் அங்கீகரிக்கப்படாத லஞ்சம் ஒன்று இருக்குது. போக்குவரத்து அந்த ப போக்குவரத்து துறையில் ஒரு ஆய்வாளர் திருநெல்வேலி மாவட்டத்தில் வள்ளியூர் மோட்டார் வாகன ஆய்வாளர் வந்து பகிரங்கமாக மீடிட் பண்ணுறார். ஃபோனில் கேட்குறார், லஞ்சத்தையே ஃபோனில் கேட்குறார். கார் பதிவுக்கு இருபதாயிரம் லஞ்சம் கேட்ட மோட்டார் வாகன மீது லஞ்ச ஊழல் வழக்கு விசாரணை. இழுச்ச வாயில தான் போய் இந்த லஞ்ச ஊழல் துறை வந்து வழக்கு பதிவாங்க. எல்லா மோட்டார் வாகனத்துலேயும் புரோக்கருங்க வச்சுருக்காங்க, நிறைய லஞ்சங்கள் நடக்குது. எல்லாம் இந்த லஞ்ச ஊழலாகவே லஞ்சத்தில் செயல்பட சொல்ல அவங்க வந்து ஊழலை பிடிக்கிறாங்களாம். ஆகவே தமிழக முதல்வர், நான் டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன், தமிழக முதல்வர்கிட்ட நிறைய இருக்குது. இதெல்லாம் கட்சிக்காரங்க தவறு செஞ்சாங்கன்னா உளவு பிரிவு, ஐடி பிரிவுன்னு ஒரு பிரிவு வச்சுருக்காங்க. அவங்க தகவல் சொல்லலாம். அவங்களும் ஆப்ளிகேஷனுங்களை செஞ்சுக்கின்னு கீழே நடக்கிற கதையெல்லாம் மேலே சொல்லாமல் காவல்துறை உளவு பிரிவு மாதிரி அவங்க ஒரு ரூட்டில் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அதைத்தான் பச்சையாக சொல்லணும். ரெண்டாவது தமிழ்நாடு காவல்துறை உளவு பிரிவு. இவங்கெல்லாம் முதல்வருக்கு உண்மையான ஃபேக்டை சொன்னால் அதுவே ல லஞ்ச ஊழலை வந்து கட்டுப்படுத்தும். முதல்வர் உத்தரவிடுவார், அதிரடி நடவடிக்கை எடுப்பார். என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். அறிவாலயத்தை நேரு கேட்ச் பண்ண போகிறாரு. கீழே இருக்கிற அதிகாரிகள்லாம் அடித்து தள்ளுறாங்க. இந்த முதல்ல இந்த கட்டமைப்பை அவர் சீர்படுத்தினா தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீண்டு வரும். மாவட்ட செயலாளர்லாம் மாற்றணும்னு அவசியமே கிடையாது. திமுக காரெல்லாம் நெருப்பு மாதிரி இருக்கான். ஒரு கிளை செயலாளர் பகுதி செயலாளர் அந்தஸ்தில் இருக்கான். ஒரு பகுதி செயலாளர் மாவட்ட செயலாளர் அந்தஸ்தில் ஒன்றிய செயலாளர் அவங்கெல்லாம் இருக்காங்க. அந்த அதிகாரத்தை படைத்தவனுங்க திமுக காரனுங்க. அவனுங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் முதல்வர் வந்து மாவட்ட செயலாளருங்க மாற்றத்தில் வந்து கட்டமைப்பு பண்ணுறது வந்து பெரிய விவகாரம் கிடையாது. தாம்பரம் ராஜாவை வந்து மாவட்ட செயலராக போகிறாங்களாம். அவர் ஏற்கனவே பல தொழில் பண்ணுறாரு, தொழில் ரீதியான வியாபாரங்கள்லாம் பண்ணுறாரு. சில மந்திரிகள்லாம் கா காலேஜுங்க நடத்துகிறாங்க. இவர் வைர வியாபாரி, தங்க வியாபாரி, சிமெண்ட் வியாபாரி, கம்பு வியாபாரி, வெத்தலைப்பாக்கு வியாபாரின்னு பல தொழில்களை வச்சுருக்காரு. பொதுமக்கள்கிட்ட கீழே அடிப்படை வசதியில் பழகுறாரு. அவர் வந்து கட்சிக்காரங்களாம் மரியாதை கொடுப்பார் கொள்ளுவாரெல்லாம் சொல்ல முடியாது. ஓ அவரை மாவட்ட செயலாளராக நியமனம் பண்ணால் பல்லாவரம் தாம்பரம் எம்எல்ஏ தாம்பரம் மாவட்டமும் சூப்பராக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் கட்சி. ஆ எந்தவித பிரச்சனைகளாகவும் போயின்னு இருக்குது. சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் கட்டுக்கோப்போட கட்சி போயின்னு இருக்குது. அறிவாலயம் வந்து முழுசாக அபகரிக்காமல் இருக்கிறதுக்கு அந்நியர்கள் யாரும் இல்லை, உள்ள கட்சிக்காரங்களே அறிவாலயத்தை கேட்ச் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் கவனித்து நடவடிக்கை எடுத்து ஊழலற்ற ஆட்சியை தரணும்னு கேட்டுக்கிறேன்.